நூற்றி எண்பது நாட்களை கடந்தும் பலம் குறையாத காசா போராளி குழுக்கள் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் முப்பத்து நான்கு தாக்குதலை நிகழ்த்தி இஸ்ரேலுக்கு கடும் பதிலடி. காசாவிற்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நூற்றி எண்பதாவது நாளாக தொடர்ந்து வரும் நிலையில் காசாவில் பாலஸ்தீன போராளி குழுக்களால் இஸ்ரேலிய படைகள் விரட்டியடிக்கப்பட்ட சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குறிப்பாக கான் யூனுஸ் பகுதியில் இஸ்ரேல் படைகள் பெரும் இழப்புகளை சந்தித்து வருவதாக லெபனான் தொலைக்காட்சியான அல் மயாதீன் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் காசா பகுதியில் பீரங்கி தாக்குதல்களை தொடர்ந்து வந்த நிலையில் கான் யூனிஸின் அல் அவுதா பள்ளிக்கு அருகே பாலஸ்தீன போராளி குழுக்கள் இஸ்ரேல் படைகளின் மீது தாக்குதலை தொடுத்தது. கான் யூனிஸின் மேற்கு பகுதியும் கடுமையான மோதல்களை எதிர்கொண்டதாக பாலஸ்தீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே ஹமாஸின் இராணுவ பிரிவான அல் கசாம் படை காசா நகரின் துஃபா பகுதியில் மோட்டார் குண்டுகளை கொண்டு இஸ்ரேலின் தரைப்படை மீது கடுமையான தாக்குதலை மேற்கொண்டதாக அறிவித்துள்ளது. அல் அக்ஸா படைப்பிரிவும் கான் யூனிஸின் வடக்கே இஸ்ரேல் இராணுவ வாகனங்கள் மீது மோட்டார் குண்டினை பயன்படுத்தி தாக்குதலை தொடர்ந்துள்ளது. அல் அக்ஸா படைப்பிரிவு கடந்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் முப்பத்தி ஆறு தாக்குதல்களை தொடர்ந்துள்ளதாகவும் இக்கடுமையான மோதல்களில் பல இராணுவ வாகனங்கள் தாக்குதலில் சேதமடைந்ததாகவும் இஸ்ரேலிய படை வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அறிவித்துள்ளது. நூற்றி எண்பது நாட்களை கடந்து போர் தொடர்ந்து வரும் சூழலிலும் பாலஸ்தீன ஆதரவு குழுக்களின் பலம் குறையாதிருப்பது உலகளவில் இஸ்ரேலின் வெற்று பிம்பத்தை தவிடுபொடியாக்கியுள்ளது.